ஹலோ கைஸ், எஸ்டர்டே எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அந்த காலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு, அதில் வந்து எனக்கு மொபைல் தராங்க, மாவட்டத்துக்கு 10 நம்பர் செலக்ட் பண்ணி உங்களுக்காக நாங்கள் மொபைல் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை எதுக்காக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கும்போது, இது வந்து மொபைல் கம்பெனி நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம், அதுக்காக விளம்பரத்துக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாங்க. நான் கேட்டேன், சரி அப்படின்னா நான் வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி பண்ணி வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வேணாம்னு சொல்லிட்டேன். வேணாம்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க லாஸ்ட்டில் என்ன சொல்லிட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, ஓப்பன் பாக்ஸ் டெலிவரிக்கெலாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட் பண்ணிட்டாங்க. நான் அடுத்து நான் ஹிந்திக்காரங்களாம் இந்த மாதிரி ஏமாத்துறாங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வரதுக்குள்ள அவங்க கட் பண்ணிட்டாங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்கிறது நீங்களே ஆடியோ கேளுங்க.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் மேடம். சென்னையிலேருந்து நான் கால் பண்ணியிருக்கேன் மேடம். என் பேர் பிரியா. நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கல்ல மேடம் மொபைல் நம்பரு, அந்த நம்பருக்கு 6000 மதிப்புள்ள Lenovo K6 Note 4G touch mobile madam. 1850 ரூபாய் ஆஃபர்லாம் உங்களுக்கு செலக்ட் ஆகிருக்கு. இந்த மொபைல் வாங்க நீங்கள் எங்கேயும் வர வேண்டாம். உங்கள் பேர் உங்கள் அட்ரஸ் மட்டும் சொன்னீங்கன்னா உங்கள் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸ்க்கே மொபைல் அனுப்பிச்சிடுவோம். மொபைல் மாடல் பற்றி சொல்லவா?
சொல்லுங்கள்.
Lenovo K6 Note 4G touch phone madam. இது ஃபிங்கர் பிரிண்ட் லாக் இருக்குது, டிஸ்பிளே சைஸ் 5.5 இன்ச் இருக்குது, ரேம் 4 GB இருக்குது, 1 இயர் வாரண்டி இருக்குது, பேட்ரி கெப்பாசிட்டி 4000 மெகா ஹெர்ட்ஸ் இது. Front camera 8 MP, back camera 16 MP, internal memory storage 64 ஜிபிமா.
ம்.
கேரண்டி கார்டு, சார்ஜரு, பில்லோட உங்களுக்கு மொபைல் வந்துடும்.
ம்.
அனுப்பலைன்னா உங்கள் பேர் அட்ரஸ் மட்டும் சொன்னீங்கன்னா நாளைக்கு கால் பண்ணுவோம். நெட்டில் செக் பண்ணிவிட்டு மொபைல் உங்களுக்கு என்ன கிழம வரும்னு சொல்லிவிடுவேன்.
ம்.
ஓகேங்களா? உங்கள் பேருமா?
எதுக்காக இது தர்றீங்க எங்களுக்கு?
இது மொபைல் விளம்பரத்துக்காக நியூ மாடல்ன்றனால ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 10 நம்பர் மட்டும் தான் செலக்ட் பண்ணி ஆஃபரில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கேரண்டி கார்டு, சார்ஜரு, பில்லோட வந்துடும்.
சரிங்க.
மொபைல் வர 3 நாள் 4 நாள்
ஓப்பன் பண்ணி பார்த்து டெலிவரி வாங்கிக்கலாங்களா?
உங்கள் ஊர் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துடும். அங்கே அமௌண்ட் கட்டிட்டு சைன் பண்ணால் தான் மொபைல் கையில் கொடுப்பாங்க. இந்த நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன டவுட்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.
இல்லைங்க, வேணாங்க, சாரி.
ஓகேம்மா. ஓப்பன் பார்சல் அலௌடு இல்லைம்மா.
ம்.
Thank you. ம்.
இல்லை, இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி ஏமாற்றிட்டு.
இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கால் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏமாறாதீங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி கால் வந்திருக்கு. கால் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் உங்களுக்கு வந்திருக்கு, சென்ட் பண்ணுறோம் ஃப்ரீயாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களும் சரி சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக போஸ்ட் ஆஃபீஸ்க்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போய் பணத்தை மட்டும் கட்டிட்டாங்க. பணத்தை கட்டிட்டு பார்சலை வாங்கிட்டாங்க. பிரித்து பார்த்தா அதில் வெறும் செங்கல் இல்லை இந்த மாதிரி பாசி ஊசி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் செயின் இந்த மாதிரி கொஞ்சம் பித்தளையில் இந்த மாதிரி இருந்திருக்கு. மற்றபடி அதில் மொபைல் எதுவும் கிடையாது. அவங்க இந்த மாதிரி ஏமாந்துட்டாங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் சொல்லி கேட்கும்போது திரும்ப அந்த பணத்தை அவங்க ரிட்டன் தர முடியாது. ஏன்னா பார்சல் வந்திருக்கு, இவங்க பணத்தை கொடுத்துட்டு இவங்க வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எடுத்திருப்பாங்க. அப்படிங்கும்போது பணம் நம்மளுக்கு ரிட்டன் கிடைக்காது. ஸோ பி கேர்ஃபுல்லாக இருங்க. Thank you so much. நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much friends.